இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். மாற்கு 1ஆம் அதிகாரம் 41வது வசனம். இந்த காய்ச்சல்லாம் வேகமா பரவி வந்துச்சுங்க ஒரு கட்டத்துல. இந்த டெங்கு காய்ச்சல்லாம் வந்தது இல்லையா? இந்த மாதிரி நேரங்கள்ல பரவி வர நேரத்துல ஒரு மருத்துவரை நான் சந்தித்து பேசுறேன். என் வாழ்க்கையில 2 டாக்டர்ஸை நான் மறக்கவே முடியாது. அப்போ ஒரு டாக்டரை நான் சந்திச்சு, டாக்டர் வேகமா இந்த மாதிரி காய்ச்சல்லாம் பரவி வந்து நிறைய பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வராங்க, நீங்க அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, இதனால உங்களுக்கு அது பரவாதா, அப்ப நீங்க எப்படியெல்லாம் நீங்க கேர்ஃபுல்லா நீங்க உங்களை காத்துக்கணும், ஏன்னா டாக்டர்ஸ் நல்லா இருந்தா தான் அவங்க 4 பேருக்கு வைத்தியம் செய்ய முடியும். அப்போ இது தன்னிடத்துல வருகிற நோயாளிகளிடத்துல உங்களுக்கு பரவி வராதா அந்த வியாதி, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த டாக்டர் சொன்னாரு, என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தா நான் அவங்கள ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க மாட்டேன், என்னுடைய பார்வை என்னுடைய முகம் வேற திசையில போகும். அடுத்து என்ன செய்வேன்னா அவங்க கையெல்லாம் பிடிச்செல்லாம் இது பண்ண மாட்டேன், கிட்ட பேசும்போது அவங்க பேசும்போது அப்படியே மூச்சு இழுத்து பிடிச்சுக்குவேன். அப்போ எனக்கு பரவாம இருக்குது, நான் என்ன நான் இப்படிலாம் தற்காத்துக்கொள்ளும், ஏன்னா அவங்க இந்த நேரத்துல மாஸ்க் போட முடியாது, தப்பா நினைச்சுக்குவாங்களே அப்படின்னு ஒரு டாக்டர் சொன்னார். இது ஒரு டாக்டர். இன்னொரு டாக்டர் கிட்ட நான் வந்து பார்த்தேங்க. அவர்கிட்ட நிறைய எப்போ பாரு நிறைய கூட்டம் வரும், மக்கள் நிறைய வருவாங்க. அந்த மக்கள் பத்தின அவங்க இடத்துல கிட்ட போய் நின்று அவர்கிட்ட அதிகமாய் அவர் இடத்துல வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வருவாங்க. இப்படிப்பட்ட டாக்டர் கிட்ட போய் என்ன செய்யறான்னா அப்படியே கையை பிடிச்சிட்டு பேசுவார். அப்போ எனக்கு ஆச்சரியம். அந்த டாக்டர் பேசணும்னு நினைச்சு அவர்கிட்ட போயிட்டு, டாக்டர் நீங்க உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ் வியாதி பரவாமல் இருக்கிறதுக்கு உங்களை நீங்க எப்படி காத்துக்கிறீங்க? அவர் சொல்றாரு, அட அதெல்லாம் விடுமா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் என் மக்களை கை தொட்டு பேசுவேன், அவங்க கிட்ட போய் நின்னு பேசுவேன், அப்போ அவங்களுக்கு வந்து அதுவே பெரிய ஆறுதலா இருக்கும், அவங்களுக்கு அந்த நோயெல்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அதனால அதை பத்தி நான் என்னை பத்தி கவலைப்பட மாட்டேன், அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்னிடத்துல தேடி வராங்க, அதனால அவங்களுக்கு நான் சுகம் கொடுக்கறதுனால எனக்கு எந்த நோயும் கடவுள் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னார். அப்போதாங்க நான் அன்னை தெரேசாவை யோசிச்சேன். அதாவது அவங்களுடைய பணிகளை பலர் நம்ம நேர்ல பார்த்திருக்க மாட்டோம், ஆனால் சொல்லி நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, கொடூரமானது இந்த ஸ்கின் டிசீஸ், தொழுநோய். அப்ப அந்த தொழுநோயாளிகள் வரும்பொழுது அவங்களுக்கு எவ்வளவு அந்த உடல் எல்லாம் அழுகி போயிருக்கும், ரத்தமும் சீழும் துர்நாற்றமும் வீசும். ஆனா அந்த அம்மா கிளவுஸ் எல்லாம் போடுறது இல்லை. ஆனா அவங்க கிட்ட போய் பக்கத்துல உட்கார்ந்து கையை எடுத்து தான் கை மேல வச்சு அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த காயத்தை அதெல்லாம் தொட்டு தொடச்சி மருந்துட்டு அவங்களுக்கு போவாங்க. இப்போ டெய்லி அவங்க அந்த வேலையை செய்யறாங்க, காலையில செய்வாங்க, இரவு செய்வாங்க. அப்போ எல்லாருக்கும் தொடுவாங்க, கிளவுஸ் இல்லாம மாஸ்க் இல்லாம எப்படி அவங்களால செய்ய முடிஞ்சது? கடவுள் இந்த மாதிரி 4 பேர் நல்லது செய்யும் போது அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் கொடுக்கல பாருங்க. அவங்க நல்லா சுகமா நீண்ட காலம் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. அப்போ மக்கள் பணி மிக அவசியமா இருக்குது.
நான் சொன்னேன்ல, முதல்ல ஒரு மருத்துவர், அவர் கொஞ்ச நாள்ல மரிச்சிட்டார். ஆனா இந்த எல்லாருக்கும் தொட்டு சுகம் கொடுத்த டாக்டர் இன்னைக்கு வரைக்கும் நீண்ட காலம் உயிரோடு வயதான காலத்தில் வாழ்ந்து கொண்டு 80களிலே வாழ்கிறார். நீண்ட சுகத்தோடு எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறார். எந்த தொற்று நோயும் அவரை தாக்கல. அன்னை தெரசாவுக்கும் எந்த தொற்று நோயும் அவரை தாக்கல. அவங்க சுகமாய் வாழ்ந்தாங்க. அப்போ இதெல்லாம் எங்க இருந்து வருது, ரூட் எங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துங்க. அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட பாடம் தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொடக்கூடாத மனிதரை, பார்க்கக்கூடாத மனிதரை ஆண்டவர் தொட்டார், பார்த்தார், மார்போடு அணைத்தார். அப்போ he embraced him, அதுதான் கிரேக்கத்துல சொல்றது. அப்போ அவரை மனதுருகி அவளை தொட்டு அவர்களுடைய அவர்கள் அதுவே பெரிய அவனுக்கு ஆறுதல். அப்போ ஒரு தொழுநோயாளியை பார்க்க முடியாத சூழலு அவனை மார்போடு அணைக்கும் பொழுது அவனுக்கு பாதி மனக்கவலை நீங்கி போனது, அவனுடைய வியாதி நீங்கி போனது. ஆண்டவர் அவனை சுகமாக்கினார் இல்லையா? அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றைக்கு எப்படிப்பட்ட கொடூரமான வியாதிகள் இருந்தாலும் ஆண்டவர் அதை சுகப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் வந்து நின்று ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி அழைக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய பலவீனங்களை அறிந்து நமக்கு அற்புத சுகத்தை இந்த நாளிலே கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்புறம் சந்தோஷமாய் இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை மனதுருகி எங்கள் மீது அன்பு பாராட்டுகிறவரே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.